விக்கிரவாண்டி தேர்தல் களத்தை பற்றி உங்கள் கருத்து என்னென்ன?
Anbumani யும் அண்ணாமலையும் இணைந்து வரணும் திடீர்னு. ஏன்னா அவங்க பல பல நேரங்களில் வந்து இந்த கூட்டணி தொடரும், இந்த கூட்டணி தொடராதுன்னு சொல்லக்கூடியவங்க தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இதுவரையில் அவங்க வாய் திறக்கல, இந்த கூட்டணி தொடர்கிறது என்றுதான் பொருள். இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நரேந்திர மோடி பிரதமராக வேண்டும் என்பதற்காக வாக்களிச்சாங்க.
தமிழில் பிரச்சாரம் பண்ணுறாங்க, இந்தி மொழியில் பிரச்சாரம் பண்ணுறாங்க. அப்போது
நீங்க நரேந்திர மோடி பேசிக்கிட்டே இருக்காருன்னு வச்சுங்க, ராகுல் காந்தி பேசிக்கிட்டே இருக்காரு, ஜனம் கை தட்டுறாங்க பாருங்க. நீங்க
வணக்கம், நான் உங்கள் ஜெயேரி வழக்கறிஞர். இன்று நமது அண்ணன் Neethiyin Kural பாஸ்கரன் சந்திக்க வந்திருக்கோம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
இன்னைக்கு வரவிருக்கிற விக்கிரவாண்டி தேர்தலில் என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக யார் நிறுத்த போகிறாங்க, அது உங்கள் நிலைப்பாடு என்னென்ன?
தேசிய ஜனநாயக கூட்டணி நீங்கள் கேட்ட கேள்வியிலிருந்து தொடர்கிறது அப்படின்ற பொருளில் நான் பேசுகிறேன். விக்கிரவாண்டிய தொகுதியை பொறுத்த வரையிலும் வந்து இன்னும் வந்து யாரும் வாய் திறந்து சொல்லலை. அதாவது பாஜகவா பாமகவா அப்படின்னு சொல்லிட்டு ஏறக்குறைய வந்து பாட்டாளி மக்கள் கட்சி 2016 Anbumani யை வந்து முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாடு வருகிற பொழுது தனித்தேன் என்ற பொழுது விக்கிரவாண்டி
மாற்று முன்னேற்றம் Anbumani ஆரம்பித்தது.
அதான் அப்போ வந்து தனித்தேன் என்று அதிக வாக்குகளை பெற்ற ஒரு கட்சி, சவால் விட்ட கட்சி, திராவிட கட்சிகளுக்கு சவால் விட்ட கட்சி. அதுக்கு பிறகு வந்து எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் பொழுது விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் வந்தது.
ஆமாம்,
அந்த இடைத்தேர்தலில் வந்து அதிமுக வந்து அதிக வாக்குகளை பெறுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு வங்கி தான் காரணமாக இருந்தது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய பலம் எல்லாருக்குமே தெரியும். பல தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் பாஜகவினுடைய வாக்குகள் தனித்து போட்டியிட்ட சூழல் அப்படிலாம் பார்க்கும்போது அது தெரியும். ஆகவே என்னை பொறுத்தவரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் அந்த அவருடன் போட்டியிடுவதற்கு ஒரு சரியான இயக்கமாக நான் பார்க்கிறேன்.
அந்த இடைத்தேர்தலில் வந்து நம்ம இப்போ முதலமைச்சர் வந்து சொல்லி வாக்கு கொடுத்தார், வன்னி இடஒதுக்கீடுக்கு வந்து திமுக ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீடு 10.5 கண்டிப்பாக தரப்படும்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாரு. அந்த வாக்குறுதி மறந்துட்டு இருப்பாரோ?
வழக்கறிஞர் சரியாக கேள்வி கேட்டீங்க. உண்மையில் இப்போ கூட காலையில் கூட நான் பார்த்தேன் அது ஒரு காணொலி காட்சியை. அந்த இடத்துல வாக்குகளை திராவிட முன்னேற்ற கழகம் பெற வேண்டும் என்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான வன்னிய மக்களுக்கு ஏதாவது ஒரு வாக்குறுதியை கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஸ்டாலினுக்கு வந்த பொழுது அப்போ வந்து அவர் பேசின அந்த காணொலி காட்சி, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு, வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீடு, வன்னியர்கள் ஒரு பெரும்பான்மையான சமுதாயம், ஆகவே அவர்களுக்கு இடஒதுக்கீட்டை பெற்றுத்தரக்கூடிய முயற்சியை நான் எடுப்பேன் அப்படின்னு சொன்னார்.
ஆமாம்,
ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா 10.5 விழுக்காடு வந்து எடப்பாடி கொடுத்ததுக்கு பிறகு அதை சட்டமாக்கி அதை ஒழுங்கான முறையில் நடைமுறைப்படுத்துவதற்கு தடையாக இருந்ததே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி.
மறுக்க முடியாத உண்மை.
ஆமாம், ஸ்டாலினுக்கு வந்து வன்னியர்கள் மீது வெறுப்பா அப்படின்ற ஒரு கேள்விலாம் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து வன்னியர் இடஒதுக்கீட்டை உள் ஒதுக்கீட்டை ஆதரிக்காத ஒரு கட்சி. நான் இப்படி கூட நான் நினச்சி பார்த்தேன், ஒருவேளை விக்கிரவாண்டி தொகுதியில் இவர் அறிவிச்சிட்டார், நாம அறிவித்தோம் இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு தரேன்னு சொல்லிட்டு, அதை வந்து எடப்பாடி அரசு எப்படி செய்யலாம், அப்போ நானா செய்வது அப்படின்னு பார்த்தா இப்போ அவருடைய ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ம். செய்யலாமே.
அப்போ அவர் செய்திருக்கலாம் என்று பார்த்தால் பல தடைகள், பல முட்டுக்கட்டைகள். அதுக்கு பிறகு இவங்க தரப்பில் பல முறையை வந்து அவரை முயற்சி பண்ணாங்க, பார்த்தாங்க, பல முறை சந்திச்சாங்க. சந்தித்த பொழுது கூட இதற்கு நான் ஆதரவாக இருப்பேன். சட்டப்பேரவையிலே இது விவாதம் வந்தது.
நல்லதாம்மா.
ஜி.கே. மணி போன்றவர்களெல்லாம் விவாதம் பண்ணுகிற பொழுது கூட இதற்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம் என்ற ஒரு வார்த்தையை தவிர, அதாவது வெளிநடப்பெல்லாம் கூட செஞ்சு பார்த்தாங்க, இன்னும் வரல.
ஆமாம்,
அதுக்கப்போ இப்போ திருப்பி வன்னியர்கள் இவர்களுக்கு எப்படி வாக்களிப்பார்கள் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
கேள்வி கண்டிப்பாக இருக்குது.
கண்டிப்பாக இருக்கு. இன்னைக்கு வந்து பாஜக வந்து கூட்டணியில், தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து இவ்வளோ திமுக அதிமுகவுக்கு எதிராக 20 லட்சம் ஓட்டுகளை வாக்குகளை வாங்குச்சுன்னா பெருவாரியான வாக்குகள் இன்னைக்கு அடித்து சொல்கிறேன், யார் மறுத்தாலும் மறுக்கவில்லை என்று சொன்னாலும் பாஜக கூட்டணி அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் தனி பெரும்பான்மையான சமுதாயம் வன்னியர்கள் அதிக அளவு நரேந்திர மோடிக்கு வாக்களித்திருக்கிறார்கள்.
சமுதாயம்
இனியும் வாக்களிப்பார்கள் ஒன்று கூட்டணி தொடர்ந்தா. ஆனால் இவர்களும் பாஜகவும் வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக இல்லை என்று சொன்னால், வன்னியர் கோரிக்கைகளுக்கு ஆதரவாக இல்லை என்று சொன்னால், திமுகவை எப்படி புறக்கணித்தார்களோ அதை போலவே பாஜகவையும் புறக்கணிப்பார்கள்.
திமுக வன்னியர்களுக்கு ஆதரவான கட்சியா எதிரான கட்சியா?
அதில் சந்தேகமே கிடையாது. நீங்கள் வர ஆரம்ப காலத்திலே பார்த்தீங்கன்னா தூண்கள் யாருன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தூண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மதுராந்தகம் ஆறுமுகம், வீரபாண்டி ஆறுமுகம், செஞ்சி ராமச்சந்திரன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம். ராமச்சந்திரன்
இன்றைக்கி அவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூண்கள் தான். சென்னையை பொறுத்தவரை ஏழுமலை நாயக்கர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இருந்தாங்க.
எல்லாரும்
அடித்தளமே வட மாநிலங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் முழுக்க முழுக்க வந்து வன்னியர்கள் தான் மாவட்ட செயலாளர்கள்.
வன்னியர்கள் தான். ஆமாம்.
ஆனால் ஒரு காலகட்டம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா வன்னியர்களை ஒழிப்பது அப்படின்ற மாதிரி நிலைப்பாடு இல்லை.
ஏன் இந்த நிலைப்பாடு உங்களுக்கு?
அது நிலைப்பாடு அதான் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பொன்முடி உடையாறு, அப்படி அந்த பக்கம் KN Nehru, அதெல்லாம் திட்டமிடுதலோடவே வட மாவட்டங்களை முழுக்க முழுக்க அனைத்து முக்கிய பொறுப்புகளிலிருந்தும் துடை தெரிந்து விட்டார்கள்.
இப்போ வன்னியர் வளர்ந்தா வளரும்னு நினைக்கிறாங்களோ?
இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கக்கூடிய வன்னியர்கள் எல்லாம் பொம்மைகள்.
இப்போ எந்த மூஞ்சை வச்சுட்டு விக்ரமன் தொகுதியில் தேர்தல் ஓகே கேட்பாங்க திமுக காரங்க?
இதே மூஞ்சி தான் வச்சு வைப்பாங்க, இதே மூஞ்சி வச்சு தான் கேட்பாங்க.
கேட்கவே மாட்டாங்க. ஏங்க 10.5 தரேன்னு சொல்லி இப்போ தரலையே கேட்க மாட்டாங்களா?
இல்லை இப்போல்லாம் வந்து வாக்குக்கு 5000மா 2000மா அப்படின்னு இருக்கும்.
பணம் கொடுத்து ஜெயிக்கிற முடிவு பண்ணிட்டாங்க.
இல்லை இப்போ பாஜக இது, அதாவது நான் இன்னைக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்க, நாடாளுமன்ற தேர்தலை காட்டில், ஏன்னா இது வந்து இன்னும் ரெண்டு ஆண்டுகளிலே வந்து 2026 தேர்தல் வர இருக்கிறது.
மறுபடியும் தேர்தல் வருது.
இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து இந்த ஆட்சியினுடைய அளவுகோல், இந்த ஆட்சியினுடைய அளவுகோல் வருகிற பொழுது இந்த வன்னியர்கள் மனசு வச்சா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்கலாம், பாட்டாளி மக்கள் கட்சியை வெற்றி பெற செய்யலாம்.
வெற்றி. ம்.
அந்த முடிவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் இப்போ ஒட்டுமொத்தமாக இவர்கள் சம்பாரித்து வச்சிருக்க அதாவது 40 தொகுதியில் செலவு பண்ண பணத்தையும் கொண்டு வந்து ஏற்கனவே செலவு பண்ணாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரியான செலவு தொகையை விக்கிரவாண்டியிலே இறக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது அவங்களுக்கு.
இங்கே போ. ம். ஆமாம்.
அவங்க அதை செய்வாங்க, செய்யக்கூடிய ஆட்கள் தான்.
தரம் இருக்கா பண்ணுறதில்ல.
செய்யக்கூடிய ஆட்கள் தான். ஆகவே இன்றைக்கு போட்டி கடுமையாக இருக்குன்னா திமுகவுக்கும் பாமகவுக்கும் கடுமையாக இருக்கும்.
இதே மாதிரி இந்த பாஜக வந்து வன்னியர்களுக்கு ஆதரவான எதிரான கட்சியா?
ஆரம்பத்தில் வந்து இடஒதுக்கீடு பிரச்சனை வருகிற பொழுது கூட அண்ணாமலை ஏதோ ஆதரவாக தான் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தாரு.
ஆதரவாக தான் தீர்ப்பு சொல்லியிருக்காரு.
அது நிர்பந்தமாக கட்டாயமாக எனக்கு தெரியல. நான் என்ன சொல்கிறேன், மனசு ஓந்து வரணும்.
வெளிப்படையாக
இவங்க எல்லாருமே நான் என்ன சொல்கிறேன், அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, யார் பாஜகவினுடைய பொறுப்புகளில் வர்றாங்களோ, மற்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, முதல்ல இந்த சமுதாயத்தை பற்றியும் இந்த சமுதாய மக்களை பற்றியும், இந்த சமுதாய மக்கள் இந்த சமுதாயத்துக்கு எப்படி தேவைப்பட்டவங்க, அவர்கள் உயர்ந்தால்தான் இந்த சமுதாயம் உயரும் என்கிற மனநிலை.
உயர முடியும்.
இதை ஜாதியாக பார்க்க வேணாம். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களை பொறுத்தவரை எல்லாரையும் ஏற்றுக்கொண்டவர்கள்.
உண்மை.
நீங்கள் ஒரு முறை பார்த்தீங்கன்னா, நீ என்னங்க விடுதலை சிறுத்தைகள் வந்து தலித் மக்களுக்கு உழைச்சாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி தலித் மக்களுக்கு உழைச்சா மாதிரி அரவணைச்சா மாதிரி வேற எந்த அரசியல் கட்சியும் கிடையாது.
யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க, எந்த ஆட்சியும் பண்ணதில்லை.
தலித் எழுமலையும் பொன்னுசாமியும் மத்திய அமைச்சராக வைத்து அழகு பார்த்தது பாட்டாளி மக்கள் கட்சி.
பாட்டாளி மக்கள் கட்சி உண்மை.
அப்படின்லாம் நிறைய விடயங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆகவே இதை சொல்ல போனால் பாமக மேடைகளில் தான் வந்து தலித் இலக்கியங்களும் தலித் கலாச்சார பண்பாடுகளும் அதிகமாக அரங்கேறுச்சு.
ம்
அதாவது எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா தலித் வன்னியர் ஒற்றுமையை பற்றி தான் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வன்னியர்களையும் தலித்துகளையும் ஏறக்குறைய பிரிச்சுட்டாங்க.
ம்
இந்த தேர்தலில் அது ஒரு காரணம்.
ஆமாம்,
இன்னைக்கு தர்மபுரியை பொறுத்தவரையில் சௌமியா Anbumani வெற்றி பெற்றுக் கொண்டே வருகிறார். 3 தொகுதியில் முன்னணியில் இருக்கிறார்.
கடைசி நேரத்தை மாறிடுச்சு,
ஒரு தொகுதி அரூர் தொகுதி வருது.
அரூரில் மாறிடுச்சு.
ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க யார் வாக்களிக்க மறுத்திருப்பார்கள், என்ன சூழ்ச்சி வலை செய்திருப்பார்கள் நல்லாவே தெரியும்.
ஓ, தெரிஞ்சது.
அதாவது வன்னியர்களுக்கு எதிரான வாக்குகளை அறுவடை செய்வதில் திராவிட முன்னேற்ற கழகம் முனைப்பு காட்டியிருக்கிறது. அது அவ்வளோதான்.
இப்போ தலித்துகளும் வன்னியர்களும் ஒன்றாக இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஒன்றாக தாங்க இருக்கிறாங்க. ஏன்னா இல்லை அது ஒரு மாயை தோற்றம்.
எங்க பிரிஞ்ச மாதிரியே ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களே.
நீங்கள் ஒன்று நினச்சிங்க, இதே நீ விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனும் மருத்துவர் ஐயாவும் இடைபெரியாமல் இருந்தார்கள். ஒன்று சொல்ல அதே மாதிரி சுழற்சி முறையில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் சுழற்சி முறையில் முதலமைச்சர் பதவியை ஒரு ஆதி திராவிட சமுதாயம் தலித் சமுதாயத்துக்கு தருவோம் என்று மருத்துவரையா பகிரங்கமாக அறிவிச்சார். அப்படி ஒரு வேளை அன்றைக்கு திருமாவளவன் இணைஞ்சிருந்தால் பாமகவே திருமாவளவனை முதலமைச்சராக கூட மாற்றிருக்கும்.
இப்போ திராவிட கட்சியே வந்திருக்காது, திராவிட கட்சியே வந்திருக்காது இப்போ இல்லையா?
அதை தான் சொல்ல வரேன். இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. அதெல்லாம் வாக்கு வங்கிலாம் இல்லை. விடுதலை சிறுத்தைகளுக்கு வாக்கு வங்கி இல்லை. அவங்க தனித்து அவர்களுக்கு தன்னுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் இல்லை என்று தான் நான் கருதுகிறேன்.
ஆ
இவர்கள் அங்கீகாரம் பெற்றிருக்கிறார்கள்.
ம்
என்னுடைய வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி, உண்மையிலே சொல்றேன்.
வாழ்த்துக்கள்.
ஆனால் தனித்து நிற்கும் பார்க்கிற பொழுது, ஏன்னா ஏற்கனவே இவங்க விஜயகாந்தோட நினைந்து தேமுதிகவோட இணைஞ்சு பார்த்தாங்க, 2016 நின்று பார்த்தாங்க.
ஆமாம்,
இவங்களுடைய பலமெல்லாம் நல்லா தெரியும். தனித்து நின்றதே கிடையாது, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அரசியலில் அந்த வகையில் தனித்து நிற்கக்கூடாது என்கிற விவகாரத்தில் திருமாவளவன் உறுதியாக இருப்பார்.
தெளிவாக இருக்காங்க. இப்போ திமுக அதிமுகவில் நிறைய வன்னியர்கள் இருக்காங்க. உதாரணத்துக்கு திமுக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜெகத்தச்சன் இருக்கார், அண்ணன் துரைமுருகன் இருக்கார், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த பக்கம் அதிமுக எடுத்துக்கிட்டா KP Munusamy, CV Shanmugam போன்றவர்கள் இருக்காங்க. இவங்களாம் வன்னியர்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியை இதை விட்டுட்டு இந்த கட்சியில் சேர என்ன காரணம்? ஏன் இங்கே வர மறுக்கிறாங்க?
வசதி இது பாட்டாளி மக்கள் கட்சிங்க.
இது ஏழைகள் கட்சி, ஏழைகளுக்கான கட்சி, ஏழைகளின் தலைவன் எல்லாம் இங்கே இருக்கிறாங்க.
ஆ.
அது வந்து அப்படி கிடையாது, அது பணக்கார கட்சி.
ஓ!
திராவிட முன்னேற்ற கழகம் கோடிக்கணக்கில் ஒவ்வொருத்தரும் பாருங்க, ரொம்ப எளிமையான ஏழைகளாக அவங்க எல்லாருமே லட்சக்கணக்கான கோடி வைத்திருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வந்து இந்திய கஜானா காலியாக இருக்குதுன்னு சொன்னால் அந்த இந்திய கஜானாவை நிரப்புவதற்காகவே வந்து அடிக்கடி இவங்க வீட்டில் தான் ரெய்டு விடுவாங்க. யார் யார் வீட்டில் ரெய்டு விடுவாங்க?
<laughs> ஜெகத்
ஜெகத் ரட்சகர் வீட்டில் இவங்க தரப்பில் தான் ரெய்டு விட்டுட்டே இருப்பாங்க. துரைமுருகன், ஜெகத், அது மாதிரி ரெய்டு விட்டுட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஆக இவர்கள் அங்கேருந்து நம்மக்கிட்ட வந்தால் வராது.
வரமாட்டாங்க.
அவங்க பணக்கார வன்னியர்கள், பணக்கார திராவிட வன்னியர்கள் எல்லாம் பணக்கார திராவிட வன்னியர்கள்.
ஆனா வன்னியர்ல அவங்களும் இதா இருக்காங்கல்ல. திராவிட வன்னியர்கள் அவங்களாம். இப்ப இங்க செல்வ கணபதி இருக்காருங்களே, அவர பத்தி உங்களுக்கு கருத்து என்ன அவரு?
ம்.
செல்வ கணபதின்னு
செல்வ கணபதி, ஆமாம் ஆமாம், செல்வ கணபதி சமீபத்தில் அவர் சேலத்தில் நின்று வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறோம்.
ம். ம்.
மிக குறைவான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர்கள் பட்டியலில் அவரும் வரார். அதாவது இல்லை அவர் வரார்.
ஆனா பழைய ஆள் அவரு.
ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா செல்வ கணபதியை பொறுத்தவரை எப்படி பிடிக்கும்னா, எப்போ நீங்கள் தொலைபேசியை எடுத்து பேசினாலும் அதிமுக அமைச்சராக இருக்கும்பொழுது ராத்திரிலாம் தூங்குவாரா இல்லையான்னு தெரியல அவர் இரவு நேரத்தில் அப்படிலாம் பேசக்கூடிய உழைக்கக்கூடியவர் தான்.
ஆ. <laughs> ஆ.
ஆனால் அந்த ஊழல் வழக்கில் சிக்கி அவர் ரொம்ப காலமாக அரசியலுக்கு ஈடுபடாமல் இருந்தார். அவருக்கு ஒரு நல்வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கி இருக்கிறது.
ம்.
அது நல்வாய்ப்பு எப்படி வழங்கிச்சுன்னா, அங்கே இருக்கக்கூடிய பார்த்திபன் ஒரு நல்ல வன்னியன் தான்.
ஆ.
அந்த பார்த்திபன் செழுமையான வன்னியன் தான்.
அதால ஓ!
அந்த வன்னியனையும் காலி பண்ணிட்டு, இல்லை செழுமையான வன்னியன் தான் சொன்னேன்.
பணக்கார வன்னியர்.
இவர் அந்த வன்னியனை காலி பண்ணிட்டு இந்த வன்னியனை கொண்டாட்டாங்க. அதாவது வேற முரண்பாடுகள், அது வேற யாராக இருந்தால் விட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க.
வன்னியர விட்டு குடுத்தது.
அது செல்வ கணபதியை கொடுத்துருக்காங்க.
ஆ.
இதே பார்த்திபனாக இருந்திருந்தால் எனக்கு தெரிஞ்சவர்களும் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும்.
ம். அது குறைவான
செல்வ கணபதி வந்து இதில் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் சேலம் அந்த பகுதியை பொறுத்தவரையில் அது வன்னியர்களுடைய கோட்டையாக கருதப்பட்ட இடத்துல வந்து செல்வ கணபதியை, அதாவது அதான் வன்னியர்களுடைய வாக்குகளை முறியடிப்பதற்காக செல்வ கணபதியை அங்கே வேட்பாளராக்கி வெற்றி பெற்று கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
அவ்வளோதான். ம்
இப்ப இந்த விக்கிரவாண்டி தொகுதியில பாமக, பாஜக கூட்டணி வச்சிருக்காங்க. இதுல யார நிறுத்தினா வெற்றி பெற வாய்ப்பு அதிகம்னு நினைக்கிறீங்க?
ம்
பாமக நிறுத்தணுமா? இல்ல பாஜக கேண்டிடேட் நிறுத்தணுமா?
நான் தான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன் அந்த இடத்துல
என்னால தெளிவாக்கணும். ஒரு உங்கள ட்விஸ்ட் பண்ணி கேட்கறதுல எனக்கு ஒரு சந்தோஷம்.
ம் இல்லை இதில் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது?
ஏதாச்சும் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு.
இது அந்த இடத்துல வந்து பாமக வலிமையாக இருக்கும்.
ஆ.
பாஜக அந்த பாஜகவில் வேலை செய்வதற்கு அந்த அந்த அசூர வேகத்தில் வேலை பணியாற்றுவதற்கு ஆட்கள் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியில் இந்த இளைஞர் பலம் இருக்கிறது.
ஆமா.
அதிவேகமாக உயிரை கொடுத்து வேலை செய்வாங்க.
அப்ப அந்த தொகுதிய பாமக ஒதுக்கீடு பண்ணா
இல்லை, இந்த வட மாவட்டங்களிலே பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பலகீனம் என்னன்னா, இளைஞர் சக்தியை சரியான முறையில் பயன்படுத்தாதது.
ம்.
இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நரேந்திர மோடி பிரதமராக வேண்டும் என்பதற்காக வாக்களிச்சாங்க.
ம்.
ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரையில் இம்மாதிரியான இடைத்தேர்தலில் அந்த வேகம் இருக்கணும், இந்த வேகத்தில் இருக்கணும். அந்த வேகத்தில் இருக்கணும்னா பாட்டாளி மக்கள் இவங்களுக்குள்ள ஒரு சுணக்கமான உறவு வரணும். பாஜக பாமக மத்தியில் சுணக்கமான உறவு வந்தால் தான் வரணும். அப்படி வருகிற பொழுது வட மாவட்டங்களில் தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு அண்ணாமலை தள்ளப்பட்டிருக்கிறார், பாஜக தள்ளப்பட்டிருக்கிறது. இது ஒரு சரியான வேட்டை. இப்போ பாமக பின்னாடி இருந்து இவர்கள் இந்த விஷயத்தில் மூன்றாவது இயக்கத்தை முதல் இயக்கமாக கொண்டு வருவாங்களா அப்படின்றத நம்ம வேடிக்கை பார்க்கணும்.
இப்ப என்ன விஷயம்னாக்கா, இப்ப நம்ம மாநிலத்தில் இருக்க அதிமுக பாஜக இருக்கிற மாநிலத்தில் இருக்கவங்க தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ணுறாங்க, இந்தி மொழியில் பிரச்சாரம் பண்ணுறாங்க. அப்போ எங்கேயும் என்ன பிரச்சனை, இந்தி யாருக்கும் தெரியாது. அப்போ அவங்களோட கருத்து பாஜக என்ன இருக்குது, இந்தி தெரிந்து கொண்டால் இவங்க பேசுறது புரியும், அப்போ பாஜக உள்ள ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் ஆனால் அதை வந்து இங்கே இருக்க திராவிட கட்சி இந்தி பேசக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. ஒருவேளை இந்தி அனுமதிக்கப்பட்டால் பாஜக வெற்றி பெறுமா?
இல்லை இல்லை, இந்தி அனுமதிக்கிறதில்லை. இப்போல்லாம் மொழி பிரச்சனையே இல்லைங்க.
எங்க அப்புறம் ஒருத்தர் இருக்கார
மொழியை இப்போ ஈஸியாக இப்போ எளிதில் வந்து கற்றுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து இப்போ இந்த இடத்துல ஹிந்தி தேவையில்லைன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
வந்துடுறாங்க.
இங்கே வந்துட்டா அவர் ஹிந்தியில் பேசுகிறார், இங்கிலீஷ் ஆங்கிலத்திலே நரேந்திர மோடி ஆங்கிலத்தில் பேசினாலும் ஆங்கிலத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இல்லை.
அதான் இப்போ வடக்கன்ஸை வந்துக்கிறாங்களா, ஆங்கிலத்தை புரிஞ்சுக்கிறாங்க.
எந்த மொழி பேசினாலும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேட்டரே தேவையில்லை. இப்போ நீங்கள் நரேந்திர மோடி பேசிக்கிட்டே இருக்காருன்னு வச்சுங்க, ராகுல் காந்தி பேசிக்கிட்டே இருக்காரு, ஜனம் கை தட்டுறாங்க பாருங்க.
அப்போ ஓகே,
நீங்கள் ஆமாம், கிராமப்புற மக்கள் நீங்கள் எல்லா தமிழ் இந்தியாவில் எல்லா மாநிலங்களை விட ஆங்கிலத்திலே பேசினால் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க.
வா புரியுது, ஓரளவு புரியுது.
அதனால் இங்கே டிரான்ஸ்லேட்டரே தேவை கிடையாது. அதில் நீங்கள் ஆங்கிலத்திலேயே பேசி போட்டோம். ஹிந்தி பேசினா ஒரு வார்த்தை கூட புரியாது.
டென்ஷன் தேவையில்ல.
ஆனால் ஆங்கிலத்தில் பேசினா இந்த மக்களுக்கு நல்லாவே புரியும்.
கண்டிப்பாக புரியும்.
அந்த
ஓகேண்ணா, இது விக்கிரவாண்டி தேர்தல் களத்தை பற்றி உங்கள் கருத்து என்னென்ன?
விக்கிரவாண்டி காலத்தை அன்றைக்கி அதான் சொன்னேனே, இது பாமகவுக்கு ஒதுக்கப்பட்டால் என்ன பண்ணணும்னா Anbumani யும் அண்ணாமலையும் இணைந்து வரணும். அண்ணாமலை தன் முழு பலத்தையும் இங்கே வந்து Anbumani க்கு கையில் கொடுக்கணும். அது ஆனால் இன்னும் இவங்க தேர்தல் முடிஞ்ச பிறகு இவங்க பாட்டாளி மக்கள் கட்சி தரப்புல இருந்து எதையும் சொல்லலை.
சொல்லலை.
இவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரதமர் பதவியேற்பு விழாவில் கூட பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து தன்னை பெரிதாகவே முன்னிறுத்தி கொள்ளவில்லை Anbumani. ஆக அவங்க மனநிலை என்ன இருக்குன்னு தெரியல. மருத்துவர் ஐயா தான் வாய் திறக்கணும். அந்த திடீர்னு ஏன்னா அவங்க பல பல நேரங்களில் வந்து இந்த கூட்டணி தொடரும், இந்த கூட்டணி தொடராதுன்னு சொல்லக்கூடியவங்க தான்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் இதுவரையில் அவங்க வாய் திறக்கல, இந்த கூட்டணி தொடர்கிறது என்று தான் பொருள். அந்த வகையில் அவங்க வந்து தொடர்ச்சியாகவே அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் பயணப்பட்டுட்டு வராங்க.
சரி.
ஆகவே இணைந்து இவர்கள் உட்கார்ந்து இந்த இடத்துல வந்து பாமகவை வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகளை ஆராய்ந்து பார்த்தா இது வந்து ஒரு சவாலாக இருக்கும். திராவிட முனி இது இது இந்த களத்தை வந்து சரியாக எப்படி அப்போ தான் இவங்க அரசியல் யுக்தியே புரியும். உண்மையிலேயே இவங்களுக்கு அரசியல் தெரியுமா?
<laughs> அண்ணாமலை தெரியுமா தெரியாதுன்னு ஒரு டெஸ்ட்டு.
அரசியல் யுக்தி புரியுதா? நான் அதை வரல, அண்ணாமலைக்கு நான் சொல்ல பொதுவாக சொல்ல வரேன். அரசியல் தெரிந்தவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு பல விதிமுறைகள் இருக்கிறது. அதே இதை இப்போ வந்து எப்படியாவது வெற்றி ஒன்றையே இலக்காக கொண்டு அதற்காக எதையும் செய்ய தயாராக இருக்கக்கூடிய கூட்டம் ஒரு புறம் இருக்குது.
ம்.
ஆகவே வெற்றியை ருசிக்காதவர்கள் நீங்கள் வெறும் வாக்கு வங்கி சதவீதம் இதை பற்றி பேச வேண்டாம். வெற்றி என்கிற ஒரு இலக்கை எப்படி அடைய வேண்டும் என்கிற அந்த கலையை தெரிந்து கொண்டு கலையில இறங்குனாங்கன்னா அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, Anbumani யாக இருந்தாலும் சரி, விக்கிரவாண்டியிலே வீழ்த்த முடியும்.
ஓ.
இவர் சவாலாக எடுத்து பண்ண சொல்லுங்க. விக்கிரவாண்டியிலே திமுகவை வீழ்த்துவதற்கு இந்த முறை முடியும்னு சொல்ல சொல்லுங்க.
ம்.
எல்லா யுக்தியும் பயன்படுத்த சொல்லுங்க.
கண்டிப்பாக ஜெயிக்கலாம்.
மக்கள் அடுத்த 2026 பற்றி நாங்கள் தான் என்ற ஆட்சிக்கு பேச சொல்லுங்க.
இது ஒரு முன்னோட்டமாக இருக்கும் இதுக்கு.
அது சரியா இருக்கும், முன்னோட்டமாக இருக்கும் நிச்சயமா.
ஓகேண்ணா, அண்ணா இவ்வளோ ரொம்ப சந்தோஷமாக நல்லா தகவல் கொடுத்தீங்க.
நன்றி.
நன்றிண்ணா.
நன்றி.